சனியும் சுக்கிரனும் சேர்ந்துருந்தா கொஞ்சம் உல்லாசமாக இருக்கலாம், நம்ம நினைச்ச மாதிரி இருக்கலாம். அது எப்படி இருக்கலாம்னா, சிலருக்கு செவ்வாய் பலமாக கூட அது கடன் வழியாக வருது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், பிஎம்டபிள்யூ ஒன்று வச்சுருக்கிறாரு, ஆடி ஒன்று வச்சுக்கிறாரு, ரெண்டுமே லோனில் தான் இருக்குது. அவர் வீடு லோனில் தான் இருக்குது, பிஸ்னஸில் அறுபது கோடி ரூபா லோனில் வச்சுருக்கிறாரு. இவர் எங்கே அவர்கிட்ட காசு இல்லை, எல்லாமே க கடனில் தான் வாழ்க்கை ஓடுது. இது மாதிரி ஹாப்பியாக இருக்கலாம். அப்போ சந்திரன் சனியும் சுக்கிரனும் சேர்ந்தா காசு இருக்கும். ஒருவேளை அவங்களுக்கு வந்து செ செலவு இல்லாமல் இருக்குது அப்படின்னா காசு நல்லா தான் இருக்கும். ஆனால் அவங்க கோடீஸ்வரனாக இருப்பாங்கன்ற அவசியம் இல்லை,
இப்ப இது மேல இந்த ராகுவோ கேதுவோ பயணிக்கும் பொழுது என்ன மாதிரி மாற்றம்?
ஒன்றும் இல்லை. இப்போ நான் வந்து ச சனியும் ராகுவும் சேர்ந்து சுக்கிரனை தூண்டினா தான் செட்டில்மெண்ட் ஆகும்.
இல்ல ஒரு கட்டத்துல நிறைய பேர் ஜாதகத்துல நானும் பார்த்திருக்கேன், சனி சுக்கிரன் சேர்ந்திருக்கும். இப்ப அதே இடத்துல ராகு போகும்போது
அதனால கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும். இந்த இடத்துல காசெல்லாம் கொடுக்காது, சரிங்களா?
உம் ராகு பயணிக்கும் போது பிரச்சனைகள் தான் தரும்.
பிரச்சனை தான் கொடுக்கும், கண்டிப்பாக கண்டிப்பாக பிரச்சனை தான் கொடுக்கும், சரிங்களா? அப்போ எங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்கோ அது நடக்கும். நான் அடிக்கடி சொல்றது, நிறைய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை இருக்கு. எங்கள் தாத்தாவை எங்கள் சித்தப்பனோ எங்கள் பெரியப்பனோ பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறாருன்னா நம்ம அதுக்கு எதிர்பார்க்கலாம். இல்லாட்டினா நம்மளுக்கு இவ்வளோதான் வாச்சதுன்னு சொல்லிட்டு வண்டியை ஓட்ட வேண்டியதான். ஏ இப்போ நான் என்ன சொல்றேன்னாங்க, திருப்பி திருப்பி சொல்றது, உங்களை நீங்களே கண்டனம் செய்யாமல் இருக்க சொல்றேன், சரிங்களா? உங்களுடைய இப்போ ஜோசிக்காரங்க என்ன செய்யறாங்கன்னா, நீங்க சாதாரணமாக ஒரு ஆளா இருக்கிறீங்க, ஜோசிக்கார்ட்ட கொடுத்தோன்னே உங்க நீங்க வந்து ஒரு குறையான ஆளுன்னு சொல்றாங்க. ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்ல ஒரு ஸ்கேன் எடுக்கிறீங்க, உங்களை பத்தி உங்களை பத்தி வெறும் நெகட்டிவான அல்லது நீங்க இதுக்கெல்லாம் தகுதி இல்லாத ஆளுன்னு சொன்னாங்கன்னா என்ன சொல்லுவீங்க? அது மாதிரி என்ன செய்யறாங்கன்னா ஜோசிக்காரங்க உங்களை தோஷம்னு சொல்றாங்க. அதுக்கு மாத்திரைகள் எழுதி கொடுக்குறாங்க.